பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தும் பொருட்டும் பாஜகவிடமிருந்து மக்களுக்கு நீதி வேண்டியும் Rahul Gandhi தலைமையில் Bharat Jodo நியாய யாத்திரை நடைபெற்று வருகிறது. மக்களின் பேராதரவுக்கு மத்தியில் Rahul Gandhi நடத்தி வரும் இந்த யாத்திரை தற்போது மேற்கு வங்க மாநிலத்தின் முர்ஷிதாபாத்தில் இருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திற்குள் நுழைந்துள்ளது. இன்று மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் ராகுலின் யாத்திரைக்கு சுமார் 5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டு வந்திருந்தனர். ராகுலின் யாத்திரை வாகனம் நகர்வதற்கு கூட இடமளிக்காமல் மக்கள் கூட்டம் நெருக்கி அடித்துக் கொண்டு ராகுலை வரவேற்றது. Congress கட்சிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 2 சீட்டுகள் ஒதுக்குவதாக இருந்தேன், இனி அது கூட தரமாட்டேன் என பேசிய மேற்கு வங்க முதல்வர் மம்தாவின் மமதையான பேச்சுக்கு இன்று காலை ராகுலுக்காக முர்ஷிதாபாத்தில் திரண்டு வந்த கூட்டம் மம்தாவின் மமதையை ஆட்டம் காண வைத்தது. தற்போது தோல்வி பயம் தொற்றிக்கொள்ள Rahul Gandhi கார் மீது நேற்று நடைபெற்ற கல்வீச்சு சம்பவத்துக்கு காரணம் தாங்கள் அல்ல என பிதற்றி வருகிறார். ராகுலின் Bharat Jodo நியாய யாத்திரை இன்று மாலை ஜார்க்கண்ட் மாநிலத்திற்குள் நுழைந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் ராகுலை வரவேற்க பெருந்திரளான மக்கள் கூட்டம் கூடியிருந்து Congress கட்சி கொடி, தேசிய கொடி ஆகியவற்றை அசைத்தும் வாழ்த்து கோஷங்கள் எழுப்பியும் ராகுல் காந்தியை ஜார்க்கண்ட் மக்கள் தங்கள் மாநிலத்திற்குள் வரவேற்றனர். இந்நிலையில் வழக்கு ஒன்றில் இடியை வைத்து ஜார்க்கண்ட் மாநில முதல்வரை கைது செய்துள்ளது மோடி அரசு. இது மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இன்று ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு போவதாக இருந்த பிரதமர் மோடி மக்கள் மத்தியில் தனக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாலும் ராகுலின் யாத்திரைக்கு குவிந்த மக்கள் கூட்டத்தையும் கண்டு பயந்த பிரதமர் மோடி தனது ஜார்க்கண்ட் பயணத்தை ரத்து செய்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.